ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ ஊருக்கு வந்தோம். இந்த குட்டீஸ்லாம் சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கியிருக்காங்க. கூட்டாஞ்சோறு என்ன தெரியுமா? பிரியாணி செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இருந்து என்னடா தந்த?
அரிசி.
எவ்வளோ தந்தா?
2 கிலோ.
கறி யார் எடுத்தது? மற்றதெல்லாம் பசங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன பிரியாணி?
சிக்கன்.
வாவ், நாங்களும் சாப்பிடலாமா சிக்கன் பிரியாணி? ஏ கூட்டாஞ்சோறு, பசங்க கூட்டாஞ்சோறு பிரியாணி ஆக்கி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, நாங்கள் ஊருக்கு வந்த அன்னைக்கு எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். ஏ அகி, அகி வாயேன். என்னடா பிரியாணி கொடுக்க மாட்டேன்ட்ட? இதெல்லாம் போங்காட்டேன்டா டேய். இல்ல, அது அவங்க கூட்டாஞ்சோறா, நம்மளுக்கெல்லாம் தரமாட்டாங்களாம். கூட்டாஞ்சோறுல மொதல் ஆள் நான் தான்.
கத்தி எங்கடா தம்பி? எல்லாம்
சுட சுட பிரியாணி. பசங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி கொஞ்சம் பிரியாணி வாங்குறதுக்குள்ள போதும் போதும் நான் அது கூட்டாஞ்சோறு ஆக்கிட்டோம், நாங்கள் கொடுக்க மாட்டேன்றானுங்க. கூப்பிடு, கூப்பிடு. போதும் போதும் ஆக்கி. ம், போதும். நன்றி நன்றி. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றோம் உக்காந்து. பிரியாணி, சிக்கன் குழம்பு, சாப்பாடு. ம்.